லைவு லாங் வீடியோலாம் போட சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் லாங் வீடியோலாம் பெருசாக எடுத்து பழக்கம் இல்லை, போடவும் தெரியறதில்லை. அதனால் சரி ஏதோ லைவில் உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து உட்காந்துக்கிறது தான். அதுக்குன்னே எடுக்கிறவங்க போடுறாங்க, எடுக்கிறாங்க. அது எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா அவங்க நல்லாவே பண்ணுறாங்க. நம்மளுக்கெல்லாம் நம்மளே போட்டு நம்மளே எடுத்து அது என்னத்தை போய் நம்ம பண்ண முடியும்? ஏதோ நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறத. எடுக்கிறக்கு ஆள் வச்சு எடுக்கிறவங்கள நல்லா சைன் பண்ணுறாங்க. முழு மூச்சா இதுலேயே இறங்கி பண்ணுறவங்களாம் இருக்காங்க இல்லையா? புன்னகை பூக்கள் என்ன சீக்கிரம் போட்டீங்க? உங்கள் லைவ் டைம் ஆயிடுச்சா? இல்லை, நான் ஒரு 1 hour 6 to 7 1 hour போட்டுட்டு அதுக்கப்புறமா நைட்டு போடுவேன். நைட்டு ஒரு 8 மணி ஒரு 8:30க்குள்ளே ஒரு லைவ் போடுவேன். 8:30 to 9:30 அப்படி ஒரு 1 hour அப்புறம் போடுவேன். போய் நீ எதனாச்சும் செஞ்சு சாப்பிட்டு போட்டு வந்து அப்புறம் 8 மணி 8:30 மணி அப்படி போடுவேன். சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, மத்தியானம் சாப்பிட்டது தான். நைட்டு சாப்பிட்ற நேரத்துக்குள்ள வந்து லைவில் உட்காந்துருச்சுன்னா ஒன்றும் சாப்பிடவெல்லாம் முடியறதில்ல. லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்லான்னா ரொம்ப லேட்டாகி போயிடுது. அதனால் சரி ஒரு 6 to 7 ஒன்று போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் 8 8:30 கேட்டால் ஒரு லைவ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். ஒரு 6 மணிக்கேட்டால் போட்டேன். இப்போ போய் 7 மணிக்கு போடுவியா லலிதா? ஒருத்தருமே இல்லை, நானே சும்மா காத்தோட்டிட்டு உட்காந்துருக்குறேன். லைவை முடிச்சுட்டு போகலான்ட்டு தான் உட்காந்துருக்குறேன். யாராச்சும் ஆளுங்க இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் நல்லா டைம் பாஸ் ஆகுது. ஆளுங்க இல்லைன்னுச்சுன்னா எந்நேரம் உட்காந்துக்கிட்டு அந்த திரையவே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியும்.
முடிஞ்ச அளவுக்கு லலிதா, முடிஞ்ச அளவுக்கு பாட்டெல்லாம் போட வேண்டாம். என்ன பாட்டு போட்டால் காப்பி ரைட் போடுறான். அதனால் முடிஞ்ச அளவு பாட்டெல்லாம் குறைச்சிக்கோ. நிறைய பாட்டு போடுற நீ. நானும் தான் போட்டிருந்தேன். பாட்டு போடுறதுக்கே இப்போ பயமாக்குது. நேற்றுக்கு எனக்கு ஒரு பாட்டுக்கு காப்பி ரைட் வந்துருச்சு. அதனால் எனக்கு பாட்டு போடுறதுக்கே பயமாக இருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சேனல் வளர்த்தி அப்புறம் அவன் காப்பி ரைட் கொடுத்து டிபிவே சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டானா என்ன பண்ணுறது? அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கணும். கடைசி நேரமெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்கன்னா நம்ம சும்மாவே உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது லைவை போட்டுட்டு.